அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் Thamburan Rishabananthar. இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான செவ்வாய்க்கிழமை, கேதார கௌரி விரதம், அமாவாசை தினம். கேதார கௌரி விரதம்னா என்னங்க அப்படின்னா, தன்னுடைய கணவனின் இடப்பாகம் வேணுமென அம்பாள் விரதம் இருந்து தன்னுடைய கணவன் சிவபெருமானுடைய இடப்பாகம் பெற்றவர் நாள். அதான் ஆண் பாதி பெண் பாதி நின்றான் அவன், அபயங்கள் தான் ஒன்று சொன்னான் அவன், காற்றானவன் ஊற்றானவன் அப்படி வந்துகிட்டே இருக்கும். அப்படியே கண்ணாஸ் அப்படியே அருமையா எழுதியிருப்பார் அந்த பாட்டுல. சிரிப்புக்குள் நெருப்பொன்று வர செய்த நீர் அப்படிம்பார். நினைச்சு பாருங்க, சிரிப்புக்குள்ளே நெருப்பு வருதாமா அப்படி. அதெல்லாம் அது கேட்கும் பொழுது தேனு. அமாவாசை தினம் நம்ம வந்து நேத்து தான் தீபாவளி கொண்டாடும் போது எல்லாம் முன்னோர்களுக்கு பண்ணிட்டோமே அப்படின்னு விட்டுறாம, உங்க முன்னோர்கள் நினைவாக அன்னதானம் செய்யுங்கள், உங்கள் முன்னோர்கள் நினைவாக தீர்ப்பண காரியங்கள் செய்யுங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். இன்னைக்கு பரசுராமர் ஆலயத்துல கொடியேற்றம், அடுத்து தொடர்ந்து ஒன்பது நாட்கள் முப்பதாம் தேதி வரைக்கும் திருவிழா நடைபெற இருக்கிறது. முப்பதாம் தேதி சுவாமி பத்மநாப சுவாமியுடன் சென்று ஆராட்டுக்கு செல்கிறார். நம்ம ஏற்கனவே நம்ம வாய்ஸ் மெசேஜ்ல பல பல பேத்துக்கு வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருந்தோம். இருபத்தி ஆறாம் தேதி நம்ம வந்து பரசுராமர் ஆலயத்தில் முழு நேரம் அன்னதானம் செய்கிறோம். அதற்கு நம்முடைய ஸ்கிரீன்ல இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல வந்து நம்ம அறக்கட்டளையோட அக்கௌண்ட் நம்பர் வருது, நம்முடைய ஜிபே நம்பர் வருது. விருப்பமுள்ளவர்கள், உங்களால் விருப்பமுட்ட அன்னதானத்தில் கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் உங்களுக்கு விருப்பமுள்ள தொகையை நீங்கள் அனுப்பி வைக்கலாம். இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வாய்ப்பிருப்பவர்கள் வந்து அந்த அன்னதானத்தில் நீங்களும் அன்னதானம் போடலாம், அன்னதானம் சாப்பிடலாம், வந்து கலந்துக்கலாம். இருபத்தி ஆறாம் தேதி முழு நேரமாக நான் அங்கே இருப்பேன். இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்க்கவா கிளப் அவர்களுடன் இணைந்து பாதி அன்னதானத்தை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். இடையில எல்லா நாள் நடக்கிற ப்ரோக்ராம்லையும் நம்ம வந்து கலந்துக்கிறோம். எல்லாருக்குமே பத்து நாளுக்கு உண்டான எல்லா விஷயம் நம்ம அங்கே செய்யறோம். கோவில்ல இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் ஸ்டாஃப் அத்தனை பேர்த்துக்குமே உணவு நாம் ஏற்றுக்கொள்கிறோம். உள்ள வேலை செய்யற ஸ்டாஃப் அத்தனை பேர்த்துக்கு உணவு நம்ம வாங்கி கொடுத்துட்றோம். இது அனைத்துக்குமே உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து செயல்படுவோம். வாருங்கள், பரசுராமர் அருள் பெறுவோம். அமாவாசை மிகவும் சிறப்பான நாள். அதுவும் ஐப்பசி மாத அமாவாசை மிகவும் சிறப்பு. அன்னதானம் செய்வதற்கு மிக மிக சிறப்பான நாள். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். மாலை ஐந்து நாற்பத்தி எட்டு வரைக்கும் அமாவாசை, அதன் பின்பு பிரதமை. இரவு பதினொன்று முப்பத்தி நாலு வரைக்கும் சித்திரை, அதன் பின்பு சுவாதி. அதிகாலை மூணு இருபத்தி ஒன்பது வரைக்கும் வைதிருதி, அதன் பின்பு விஸ்கம்பம். யோகாதிபதி நட்சத்திரம் பூசம், யோகி சனி. அவயோக நட்சத்திரம் திருவோணம், அவயோகி சந்திரன். அதிகாலை ஐந்து ஒன்று வரைக்கும் சதுஸ்பாதம் குரு, அதன் பின்பு மாலை ஐந்து நாற்பத்தி எட்டு வரைக்கும் நாகவம் கரணம் இருக்கிறது. அமாவாசை முடிகிற வரைக்கும் நாகவம் கரணம் இருக்கும், விஷராகு. அதன் பின்பு கிம் ஸ்துகுணம் கரணம் இருக்கிறது, புதன். வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். குரு அதிசார பயிற்சியாக கும்பத்தில் உச்சம், கேது சிம்மத்தில், சுக்கிரன் மட்டும் நீச்சத்தில் இருக்கிறார். எங்க கன்னியில. இங்க அப்படியே நாலு கிரக சேர்க்க சூரியன் நீச்சம் துலாம்ல, புதன் செவ்வாய் சந்திரன் எல்லாருமே ஒன்னா இருக்காங்க. ராகு கும்பத்தில், மீனத்தில் சனி பகவான். வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பக்ஷி படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் புதன்கிழமை பார்த்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்றாட வேலையை செய்யுங்கள், இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று அன்றாட வாழ்க்கையை மட்டும் நடத்தி கொள்ளுங்கள். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை, ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீத வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி.
ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம், உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை, புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.